அதாவது என்ன கேட்கறாங்கன்னா, தஜ்ஜால் சம்பந்தமாக அந்த சகோதரருடைய கேள்வி, குர்ஆனுக்கு முரண்படுகிறது என்ற பெயரில் நீங்கள் ஹதீஸ்களை தூக்கி எறிந்தால் அல்லாஹ்வுடைய ஆற்றல் வந்து தஜ்ஜாலுக்கு இருப்பதை போன்று சில ஹதீஸ்கள் சொல்லுகிறது. எப்படி வருது அப்படின்னா, அவனிடத்தில் சொர்க்கமும் இருக்கும் நரகமும் இருக்கும். அவன் சொர்க்கம் என்று சொல்வது நரகம், நரகம் என்று சொல்வது சொர்க்கம் என்று ஒரு செய்தி வருது. அதே போன்று ஒரு மனிதனை வந்து ரெண்டு கூறாக வெட்டி விடுவான். தலையை முண்டமா வெட்டி மீண்டும் அந்த ஜனாசாக்கு மத்தியில் நடந்து வந்து மீண்டும் தலையும் முண்டத்தையும் ஒன்று சேர்ப்பான், அவன் வந்து உயிர் பெறுவான் அப்படின்னு ஒரு செய்தி வருது. வானத்திற்கு கட்டளையிடுவான் மழை வரும்னு வருது. பூமிக்கு கட்டளையிடுவான் செடிகளை முளைப்பிக்குன்னு வருது. இது எல்லாம் மனித ஆற்றல் கிடையாது. யார் ஆற்றல்? வானவர்கள் ஆற்றலும் கிடையாது, ரப்புடைய ஆற்றல். வானத்திலிருந்து மழையை கொண்டு வருவதும் அல்லாதான், பூமியை முளைப்பிப்பதும் அல்லாத. குர்ஆன் அல்லாஹ் தெளிவாக சொல்கிறான். எப்படி சொல்றான்னு கேட்டா, பூமி செத்ததாக நீங்கள் காணுகிறீர்கள், அதுல வானத்திலிருந்து தண்ணீரை நான் இறக்குறேன், நான் அதை முளைப்பிக்கிறேன், இதை நீங்க சிந்திக்க மாட்டீங்களா நல்லா கேட்கிறான். அதை நீங்கள் பயிரிடுகிறீர்களா, நான் பயிரிடுறேன்னு கேட்கிறேன். அப்ப எல்லா ஆற்றல் யாருடைய ஆற்றல்? உயிரை கொடுப்பது அல்லாஹ்வுடைய ஆற்றல் தான், உயிரை எடுக்கிறது அல்லாஹ்வுடைய ஆற்றல் தான். அதே போன்று வந்து என்னன்னா, அந்த வானத்திலிருந்து மழை பெய்வது, செடிகளை முளைப்பிக்கிறது, இது மாதிரியான விஷயங்களை இறைவனுடைய ஆற்றல். இறைவனுடைய ஆற்றலை தஜ்ஜால் செய்வதாகத்தான் அந்த hadees சொல்லுகிறது. அப்ப இந்த hadees குர்ஆனுக்கு முரண்படுகிறது என்று நம்ம எடுத்துக்கொள்ளணுமா நிராகரிக்கணுமான்னு கேட்கிறாங்க. இது ஒரு நல்ல ஒரு அருமையான கேள்வி. ஆனா இது வந்து என்னன்னா, தஜ்ஜால் செய்யவில்லை அப்படிங்கறத நீங்க புரிஞ்சுக்கோங்க. இந்த ஹதீஸை நம்ம மறுக்கல, தஜ்ஜால் இந்த காரியத்தை செய்யல. ஏன் செய்யல, எதை வச்சு நம்ம அப்படி முடிவு பண்ணிக்கிறோம் அப்படின்னா, இதுக்கு முதல்ல நேரடியாக நம்ம தஜ்ஜால்கிட்ட போக வேண்டாம், நபிமார்களுடைய முஅஜிசாத்துல இருந்து போனோம். நீங்க இதுக்கு ஒரு தெளிவான விளக்கம் கிடைக்கும். நபிமார்கள் முஅஜிசாத்து கொண்டு வந்தாங்க. முஅஜிசாத்துனா என்ன? அற்புதங்கள். ஒவ்வொரு நபிக்கும் சில அற்புதத்தை கொடுத்து விட்டான் அல்லாஹ். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள், எல்லா நபியும் அற்புதத்தோடு தான் வந்தார்கள், எனக்கு கொடுக்கப்பட்ட முஅஜிசாத் என்ன? குர்ஆன் அப்படின்னாங்க. அப்ப நபிமார்களுக்கு அல்லாஹ் ஏன் முஅஜிசாத்தை அற்புதத்தை அல்லாஹ் கொடுக்கிறான்னு கேட்டா, அதை காட்டி தான் தன்னுடைய தூதுத்துவத்தை நிரூபிக்க வேண்டிய ஒரு அவசியம். தாவூத் அலைஹிஸ்ஸலாம், சுலைமான் அலைஹிஸ்ஸலாம், மூசா அலைஹிஸ்ஸலாம், ஈசா அலைஹிஸ்ஸலாம் எல்லாரும் தங்க அற்புதத்தை காட்டினாங்க. காட்டி, நான் இறை தூதர்ப்பா, உன்னால முடியுமா? நீ கடலை பொழப்பியா? நீ பாம்பாக்குவியா? நீ இப்படி செய்வியா? இறந்தவன் உயிர்ப்பிப்பியா? குருடனை பார்க்க வைப்பியா? நான் செஞ்சிருக்கிறேனே, அப்ப நான் இறைவனுடைய தூதுவன், என்ன நீ பின்பற்று என்று சொல்வதற்காக சில முஅஜிசாத்தை அல்லாஹ் கொடுத்தான். ஆனால் அந்த முஅஜிசாத்தை நபிமார்கள் யார்? மனித குலத்திற்கு தலைவர்கள், மனித குலத்தில் இறையச்சத்தில் முன்னோடிகள். அப்படிப்பட்ட நபிமார்களால் விரும்பிய நேரத்தில் செய்ய முடியுமா? இதான் கேள்வி. நம்ம முதல்ல கேட்கிற கேள்வி என்ன? முஅஜிசாத்தை, அற்புதங்களை நபிமார்கள் நிகழ்த்தினார்கள். அவர்கள் தங்கள் சொந்த அடிப்படையில் நிகழ்த்தினார்களா? iraivan நிகழ்த்த வைத்தானா? iraivan நிகழ்த்த வைத்தாமா? iraivan தான் நிகழ்த்தி இருக்கிறானே தவிர நபிமார்கள் நிகழ்த்தல. இன்னும் சொல்ல போனா நபி மூசா அலைஹிஸ்ஸலாமே அல்லாஹ் முதல் முதலாவதாக பேசுறான் தூர் சீனியா மலையில. அப்ப பேசும்போது அல்லாஹ் கேட்கிறான், மூசாவே உங்களுடைய கைகள்ல இருக்கிறது என்ன? கைத்தடி. இதை வச்சு நீங்க என்ன செய்வீங்க? நான் வந்து ஆடுகளுக்கு இலையை பறித்து போடுவேன், எனக்கு சில காரியங்கள் இருக்கிறது, அதை கீழே போடுங்கிறான். மூசா நபி கீழே போட்டாங்க, அது பாம்பா மாறுச்சு. மூசா நபிக்கு போடுற வரைக்கும் அது பாம்புன்னு தெரியாது. பாம்பை பார்த்தோம் மூசா நபி என்ன பண்ணாங்க? வெறுண்டு ஓடினார்கள். அல்லாஹ் சொல்றான், மூசாவே நீங்கள் பயப்படாதீர்கள், தைரியமா அதை எடுங்கிறான். அப்ப அந்த கம்பு பாம்பா மாறுங்கிறது யாருக்கு தெரியல? மூசா நபிக்கு தெரியல. அல்லாஹ் தான் மாத்தி இருக்கிறான். இதுக்கு இதை விட வேற ஒரு ஆதாரம் வேண்டாம். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறந்தவரை உயிர்ப்பித்தார்னு குர்ஆன் சொல்லுது. சொல்லும் போது எப்படி வருதுன்னா, ஈசா நபி தன் சமூக மக்கள் சொன்னாங்க, நான் என் இறைவனின் அனுமதியோடு இறந்தவரை உயிர்ப்பிக்கிறேன், நான் என் இறைவனின் அனுமதியோடு பறவையினுடைய வடிவத்தை களிமண்ணால் அமைக்கிறேன், பறவை பறக்குது. என் இறைவனுடைய அனுமதியினால் வெண்குஷ்ட நோயாளியை தடவுகிறேன், வெண்குஷ்டம் போகுது. என் இறைவனுடைய எல்லா வார்த்தைக்கு வார்த்தை சொல்றாங்க. குர்ஆன்ல நீங்க எடுத்து பாருங்க, ஒரு வாட்டி வராது, வார்த்தைக்கு வார்த்தை வரும். அல்லாவின் அனுமதியோடு உயிர்ப்பித்தேன், அல்லாவின் அனுமதியோடு பறவை வரவைத்தேன், அல்லாவின் அனுமதியோடு குருடனை பார்க்க வச்சேன், அல்லாவின் அனுமதியோடு வெண்குஷ்ட நோயாளிகளை நான் சரிப்படுத்தினேன், அல்லாவின் அனுமதியோடு உங்கள் வீட்டில் இருப்பதை நான் சொல்லுவேன். நாங்க எப்படி நீங்க வீட்டில் என்னென்ன சாப்பாடு சமைச்சு வச்சிருக்கீங்க, என்ன குழம்பு இருக்குங்கிறத நான் இங்க வச்சு சொல்லுவேன், இறைவனின் அனுமதியோடு செய்வேன் அப்படின்னாங்க. அவன் நபிமார்களுக்கு அல்லாஹ் கொடுத்த அற்புதத்தை கூட தூக்கி கையில கொடுக்கல. நபியை நீங்க பண்ணுங்கன்னு கொடுக்கல. எப்படி கொடுத்தான்? நான் பண்றேன், நீங்க பண்ண மாதிரி காட்டுறேன், இவ்வளவுதான் விஷயம். எப்படி நடக்கும்? நான் பண்ணுவேன், நீங்க பண்ணுன மாதிரி அவனுக்கு தெரியும். இதுதான் நடந்ததை தவிர நபிமார்களுக்கு arpudham இல்லை. இன்னும் சொல்ல போனா சுலைமான் நபி, சுலைமான் நபிட்ட ஜின்கள் இருந்துச்சுல, ஜின்கள் எவ்வளவு பெரிய ஆற்றல் கொண்டவர்கள். சுலைமான் நபிக்கு அந்த நேரம் வரைக்கும் தெரியாது ஜின்னுக்கு இவ்வளவு ஆற்றல் இருக்குன்னு. சுலைமான் நபிட்ட கேட்கறாங்க, பக்கத்து நாட்டு இளவரசியினுடைய சிம்மாசனத்தை யார் எடுத்துட்டு வரா? ஒரு இப்ரீத் என்ற ஜின் எந்திரிச்சு சொல்லுது, உட்கார்ந்த இடத்துல இருந்து எந்திக்கிறவர்கள் கொண்டு வரட்டுமா அப்படின்னு. ஒரு ஜின்னு சொல்லுகிறது, வேதத்தை அறிந்த ஜின்னு, நான் கண்ணை இமைப்பதற்குள் கொண்டு வருகிறேன் என்று கொண்டு வந்துச்சு. சுலைமான் நபி ஆட்டம் கண்டுட்டாங்க, இப்படி ஒரு ஆற்றல் இதுகளுக்கு உண்டா, நான் நினைச்சு கூட பார்க்கலையேன்னு சொல்லிட்டு சொல்றாங்க, ஹாதா மின் ஃபத்லி ரப்பி, இது என் iraivan தந்தை எனக்கான அருள் கூட. சுலைமான் நபிக்கே தெரியாது ஜின்னுக்கு இப்படி ஒரு ஆற்றல் இருக்குன்னு. சுலைமான் நபியை கட்டுப்படுத்தினாங்க. சுலைமான் நபியை பத்தி அல்லாஹ் என்ன சொல்றான்? சுலைமானுக்கு ஜின்னை நாம் வசப்படுத்தி கொடுத்தோங்கிறோம். நான் கொடுத்தேன் சுலைமானுக்கு. சுலைமானுக்கு வசப்படுத்தலாம் தெரியாது, சுலைமான் நபிக்கு அந்த ஆற்றலும் கிடையாது. அப்ப நபிமார்களுக்கு இல்லாத ஆற்றல் தஜ்ஜாலுக்கு அல்லாஹ் கொடுப்பானா? இதே அடிப்படையில் உட்கார்ந்து யோசிக்கணும். மூசா நபிக்கு இல்லாத ஆற்றல், மூசா நபி கைத்தடியை தூக்கி ஃபிரௌன் முன்னாடி போடும்போது என்னாச்சு? பாம்பா மாறுச்சு. அதே கைத்தடியை தூக்கி கடல் முன்னாடி போடும்போது பாம்பா மாறுச்சா? கடல் பிளந்துச்சு. ஒரே கைத்தடி தான். மூசா நபிக்கு என்ன நடக்குன்னு தெரியல. இங்க கைத்தடியை போட்டோம் பாம்பா மாறிச்சு, இங்க என்ன நடக்க போகுது? அல்லாஹ் சொல்றான், இதுரிபி அசாக்கல் பஹர், கடல்ல கைத்தடியை தூக்கி போடு அடி அப்படிங்கிறான். அடிச்சதுக்கு அப்புறம் கடல் பிளக்குது. மூசா நபிக்கு அது வரைக்கும் ஒண்ணுமே தெரியாது. மூசா நபி என்ன நம்பிக்கையில இருந்தாங்க? கல்லா இன்ன மஐய ரப்பி சயஹ்தீன், இல்ல இல்ல என்ன என் ரப்பு காப்பாத்துவான் நம்பிக்கையில இருந்தாங்களே தவிர எதை வச்சு காப்பாத்துவான், எப்படி காப்பாத்துவான் மூசா நபிக்கு ஒண்ணுமே தெரியாது. அப்ப அற்புதத்தை அல்லாஹ் நபிமார்கள் கையில கொடுக்கல. உண்மையிலே அற்புதங்கள் நபிமார்கள் கையில கொடுக்கப்பட்டிருந்தால் ரசூலா arpudham பண்ணாங்களா இல்லையா? குர்ஆன் மட்டும் arpudham கிடையாது, ரசூலா வேறு சில அற்புதங்கள் பண்ணாங்க. ஒரு நேரம் உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா வீட்டுல விருந்து அழைப்பு, அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு வந்து கூப்பிடுறாங்க. கூப்பிட்டோன்னே ரசூலா போறாங்க. ரசூலா போகும்போது ஏகப்பட்ட நபித்தோழர் கூப்பிட்டு போயிட்டாங்க. உம்மு சுலைம் அனச பிடிச்சி கேட்கறாங்க, நான் நபியை தானே கூட்டு வர சொன்னேன், நீ என்ன இவ்வளவு பெரிய கூட்டத்தை கூட்டு வந்துட்ட, நான் ஒன்றும் செய்ய முடியாதுமா, நபி கூட்டு வந்துட்டாங்க, எனக்கு ஒன்றும் தெரியாதுன்ட்டாங்க. ரசூலா நேரம் உள்ள போறாங்க, சாப்பாடுல பிஸ்மில்லான்னு சொல்லி கையை வைக்கிறாங்க. பத்து பத்து பேரா கூப்பிடுறாங்க. இருந்தது ரசூலாவுக்கே வைத்து காணாத சாப்பாடு. பத்து பத்து பேரா கூப்பிடுறாங்க, எல்லாத்துக்கும் சாப்பாடு எடுத்து கொடுக்குறாங்க. எல்லாரும் வயிறு நிரம்ப சாப்பிட்டுட்டு போயாச்சு. அத்தனை பேர் அகல் யுத்தத்துல கலந்துகிட்ட தோழர்கள், அத்தனை பேருக்கு எல்லாம் நிம்மதியா உணவு கொடுக்குறான். ரசூலா போனதுக்கு அப்புறம் மீதமும் அந்த ரொட்டி இருந்துச்சு. நபிக்கு மட்டுமா அது காணுமான்னு நான் நினைச்சேன். ஒட்டுமொத்த தோழர் சாப்பிட்டுட்டு எங்களுக்கு இருக்குதுன்னாங்க. அப்படி ஒரு நபி, அது மாதிரி அற்புதத்தை பண்ண நபி எத்தனை நாள் பசியில இருந்தாங்க?
பசியில இருந்தாங்களா இல்லையா? 3 மாச பசி. நான் பசியில தான் கிடக்கிறேன், பசியில 2 கல்ல வயிற்றுல கட்டிக்கிட்டு இருக்கிறேன், பசியில துடிச்சேன். அப்படியெல்லாம் நபிகளார் ஏன் சொல்லணும்? ஃபாத்திமா நாயகி பசி, ஹசன் ஹுசைன் பசி, அலி ரத்தியல்லாஹு அவங்க பசி, நபிகளார் மனைவி பசி. இப்ப இவ்வளவு பேர் பசியில இருந்தாங்க. அன்னைக்கு arpudham நடந்துச்சு. arpudham அன்னைக்கு அல்லாஹ் நடத்துனா, இன்னைக்கு நடத்தல. இதான் காரணம். புரியுதா உங்களுக்கு? நபிமார்களுக்கு அல்லாஹ் அற்புதத்தை கொடுக்கவே மாட்டான். எப்படி நடத்துவான்? நான் அற்புதத்தை நடத்துவேன், நீங்க நடத்தின மாதிரி காட்டுவேன். எப்படி? ஒரு நேரம் அல்லாஹ்வுடைய தூதர் மஸ்ஜித் நபவியில இருக்கிறாங்க. ஒளி செய்யறதுக்கு பாத்திரத்துக்குள்ள கையை விடுறாங்க. ஒளி செய்யற பாத்திரத்துல இருந்த தண்ணீர் ரசூலாக்கு மட்டுமே காணாது. அந்த hadees அப்படிதான் வருது. அது கல்லு பாத்திரம், நபிகளாருக்கு கூட காணாது. நபிகளார் விரல்ல இருந்து தண்ணி வந்துச்சு, நாங்க பார்த்தோம். அதுல இருந்து நாங்க 70 பேர் ஒளி செஞ்சோம். நாங்க எத்தனை பேர்? 70 பேர் நாங்க ஒளி செஞ்சோம். ரசூலா கை நகை விடுக்கல இருந்து தண்ணி வரும். வருமா? அப்படி அல்லாஹ் நடத்துவான். அதே நபிகளார் பனு முஸ்தலிக்கு போர்ல இருந்து வராங்க. என்ன செஞ்சாங்க? ஒளிச்சிய தண்ணி இல்லை, எல்லாம் தைமம் பண்ணுங்கன்ட்டாங்க. முடிஞ்சுதா? ஒரு நேரத்துல ரொம்ப அற்புதத்தை கொடுத்தான், ஒரு நேரத்துல கொடுக்கல. காரணம், nabi கிட்ட arpudham இருந்தா எப்பனாலும் வந்திருக்கும். இங்க nabi கிட்ட arpudham இல்ல, யார்கிட்ட இருக்குது? ரப்பு கிட்ட தான் arpudham இருக்கு. ரப்பு கிட்ட arpudham இருக்குன்னா நினைச்ச நேரத்துல கொடுப்பான், நினைச்ச நேரத்துல எடுப்பான். ஒரு சில நேரத்துல ரசூல்லா வந்து காபத்துல்லால வந்து சுஜூது பண்றாங்க. அபூஜஹல் வரான், வேக வேகமா வந்துட்டு வேக வேகமா ஓடி வந்துட்டான். என்னடா போன திரும்பி வந்துட்ட? நபியை வந்து அதை முகமதை மண்டையை வச்சு நசுக்கி கொன்னறான்னு போனேன். பக்கத்துல ஏதோ கருப்பா ஒரு உருவம் இருந்துச்சு, நெருப்பு ஜுவாலை அடிச்சது, அதான் பயந்து வந்துட்டேன். ரசூலா சொன்னாங்க, அவன் என்ன தொட்டிருந்தான், அவன் செத்தான், சதையை பிச்சு எரிஞ்சிருப்பாங்க நாங்க ரசூல்லா. மக்கால நடந்த சம்பவம், Muslim ல சரியான செய்தி. இதே நபியை உஹது களத்துல அடிச்சாங்களா இல்லையா? ஏன் இப்ப அந்த வானவர்கள் அடிக்கல? அவ என்ன காரணமா? ஒரு சில நேரத்துல arpudham நடக்கும், ஒரு சில நேரத்துல அல்லாஹ் விட்டுருவான் நபியை. நபிமார்கள் கொல்லப்பட்டாங்களா இல்லையா? எத்தனை nabi அல்லாஹ் காப்பாத்துனா, ஆனா எத்தனை நபியை கொல்ல விட்டான்? என்ன காரணம்? arpudham என்னால தான் நடக்கும். நபிமார்களே சாதாரண மனிதர்கள் தான். இன்னமா ஆன பஷரும் மிஸ்லுக்கும், நானும் சாதாரண மனிதன், எனக்கு ஒன்னும் கிடையாது, ஆற்றல் கிடையாது, சக்தி கிடையாது, எதுவுமே கிடையாது. என்ன மாதிரி தான் நீ, உன்ன மாதிரி தான் நானும். nabi அல்லாஹ் வாழ வச்சான். அப்படி நபிமார்களை வாழ வச்சவன் தஜ்ஜால் எப்படி வாழ வைப்பான்? தஜ்ஜாலுக்கு மட்டும் தூக்கி கொடுத்துறான், எப்ப அந்தபடி நீ வந்து உயிரை வாழ வச்சிருக்கு, உயிரை வந்து காப்பாத்து, மழையை இறக்கணும் தூக்கி ஆற்றலை கொடுப்பானா? மழை வரும்னு அவன் சொல்லணும், மழையை நான் இறக்கணும். இதுதான் செட்டிங்ஸ். செட்டிங்ஸ் எப்படி? இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஹோட்டலுக்கு போறோம், கரெக்டா நம்ம போன உடனே கதவு திறக்கும். ஏ பெரிய மந்திரவாதியா இருப்பார் போல, அவர் போனான்னு திறக்கட்டே, சென்சார் அது சென்சார்ல திறக்கும். நம்ம போனா திறக்கிறது அதான் வேலை. புரியுதா உங்களுக்கு? அது செட்டிங்ஸ். அதே மாதிரி தஜ்ஜால் கட்டளை இடும்போது மழை வரும், தஜ்ஜால் கட்டளை இடும்போது செடிகள் முளைப்பிக்கும், தஜ்ஜால் கட்டளை இடும்போது உயிர்ப்பிக்கப்படும். உயிர்ப்பிக்கப்பட்டவன் அந்த அடியார் என்ன சொல்வார் தெரியுமா? இன்னும் சொல்றேன், நீ தான் பொய்யங்கிறாங்க. ஏன் சொல்றாங்க? நீ என்ன உயிர்ப்பிக்கலங்கிறது எனக்கு தெளிவா தெரியுங்கிறாங்க. அப்ப என்ன நம்ம புரிந்து கொள்ள வேண்டியது என்றால், தஜ்ஜாலால் arpudham நடந்ததாக காட்டப்படுவதெல்லாம் தஜ்ஜால் நடத்தவே கிடையாது. தஜ்ஜால ஒண்ணும் பண்ண முடியாது. உன்னால பண்ண முடியும்னா இன்னொரு ஆளை கொண்டு உயிர்ப்பிச்சு காட்டு பார்ப்போம். அப்படிதான் மார்க்கம் சொல்லுது. உன்னால கொல்ல முடியும், உயிர்ப்பிக்க முடியும் என்றால் இன்னொரு ஆளை கொன்று நீ உயிர்ப்பிக்க முடியுமா? மார்க்கம் சொல்லுது, அவனால ஒருவனைத்தான் கொல்ல முடியும், ஒருவனைத்தான் உயிர்ப்பிக்க முடியும். ரெண்டாவது ஆளை உயிர்ப்பிக்க ஆற்றல் கிடையாது. ரெண்டாவது ஆளை உயிர்ப்பிக்க ஆற்றல் கிடையாதுன்னா அல்ல ஆற்றலை கொடுக்கலன்னு தானே அர்த்தம். ஆற்றலை கொடுத்தா என்ன அர்த்தம்? எதனாலும் செய்வான்னு அர்த்தம். ஆற்றலை கொடுக்கலன்னு என்ன அர்த்தம்? ஒரு தடவை நடக்குது, அது என்னால் நடந்தது இல்லை. சாமிரி சம்பவத்தை எடுங்க. மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய சமூகத்துல சாமிரின்னு ஒருத்தன் இருந்தான். அவன் என்ன செஞ்சான், அந்த ஃபிரௌனுக்கு இருந்து கொண்டு வந்திருந்த நகைகளை வச்சு ஒரு சின்ன காளை கண்ட சின்ன பொம்மை செய்யறான். செஞ்சுட்டு மூசா நபி காலடி மண்ணை தூக்கி போடுறான். திடீர்னு சத்தம் வந்துச்சு. குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான், சத்தம் போட்டதுங்கிறான். போட்டதுன்னு சொன்னா அதே காளைக்கன்றை கொண்டு வந்து மூசா நபி எரிச்சு நாசமாக்கிட்டாங்க. அப்ப அல்லாஹ் என்ன செய்யறான் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு தடவை சில சோதனைக்காக ஒரு சில பேர்ட்ட அற்புதம் இருக்கிற மாதிரி காட்டுவான். அற்புதத்தை கொடுக்கவே மாட்டான், யார்கிட்டையுமே கொடுக்க மாட்டான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் 4 பறவைகளை பங்கு பிரிச்சு சதைகளை தூக்கி ஒவ்வொரு மலையில வச்சாங்க, கூப்பிட்டாங்க வந்துச்சு. அப்படி கூப்பிட்டா ஒவ்வொரு நேரத்துலயும் வருமா? வராது. ஜின்னை வைத்து இருந்த சுலைமான் அலைஹிஸ்ஸலாம், மலைகளை கட்டுப்படுத்தி இருந்த தாவூத் அலைஹிஸ்ஸலாம், எல்லா நபிக்கும் கிடைத்த அற்புதம் அல்லாஹ் அவர்கள் கையில கொடுக்கவே கிடையாது. நீங்க நினைக்கிற நேரத்துல, அதை நான் நினைக்கிற நேரத்துல அது நடந்த மாதிரி காட்டுவேன். மக்கள்லாம் என்ன பார்ப்பாங்க? அல்லாஹ் பார்த்திருக்காங்களா? யாரும் பார்த்ததில்லை. இப்போ அல்லாஹ்வுடைய தூதரவர்கள் மற்ற மற்ற நபிமார்கள் செய்ததெல்லாம் பார்க்கும்போது, ஏ இவங்க தான் செஞ்சுட்டாங்க போலுக்கு, அப்ப இவங்க அல்லாஹ்வுடைய தூதராக தான் இருப்பாங்க. இப்படி பண்றதுக்கு அல்லாஹ் செஞ்சான். நபிமார்கள் கையிலேயே கொடுக்காத அற்புதத்தை தூக்கி தஜ்ஜால் கையில கொடுப்பானா? ஏகத்துவத்தில் நின்ற நபிமார்கள், அந்த நபியை பசியில வாட விட்டு அல்லாஹ் இந்த இவன்ட்ட தூக்கி வந்து செல்வத்தையும் கொடுத்து மழையும் கொடுத்து கொடுப்பானா? கொடுக்க மாட்டான். ரப்புடைய ஆற்றல் எவன் கைக்கும் போவாது, அவன் கையில மட்டும்தான் இருக்கும். அதிகாரம் யாவும் அல்லாஹ்வுக்கு மட்டுமே சொந்தம். இதுதான் இஸ்லாத்தினுடைய அடிப்படை. அதே அடிப்படையோட நீங்க புரிஞ்சுக்கங்க, தஜ்ஜாலால் ஒரு முறை தான் செய்ய முடியும், அதுவும் அவன் செய்ய மாட்டான். சரி, நினைச்சவனா கொள்வானா? ஒரு பேச்சுக்கு இன்ன அடியார கொல்லணும்னு அல்லாஹ் நாடி இருக்காமல, நாம முந்திக்கிட்டு போயினா நம்மளை கொல்லுவானா? கொல்ல மாட்டான். நம்மளை உயிர்ப்பிப்பானா? உயிர்ப்பிக்க மாட்டான். அவனால அந்த அதிகாரம் கிடையாது. அவனுக்கு போட்டது கரெக்டா அந்த ஆள் வருவார், கரெக்டா இவன் கொல்லணும், கரெக்டா கூப்பிடுவான், கரெக்டா எந்திப்பார். இங்க நடக்கிறது எல்லாம் இவன் நடத்தின மாதிரியே உலகத்துக்கு தெரியும், அவனுக்கு தெரியும் அல்லாஹ் தான் நடத்தினான் என்று. அல்லாஹ் நடத்தினான் என்பதை மார்க்கம் நமக்கு சொல்லித் தருது. அதனால் தஜ்ஜாலுக்கு கடுகளவு ஆற்றல் கிடையாது. என்ன ஆற்றல்? மனுஷனுக்கு என்ன ஆற்றல் உண்டோ அந்த ஆற்றல் உண்டு. ஒரு புத்திசாலி மக்களை எப்படி வந்து வழி நடத்தி கொண்டு போகணுங்கிறதுக்கு தெரிஞ்ச ஒரு தலைமைத்துவம். அதனால தான் அவ்வளவு பேர் கூட்டத்துக்கு அவன் தலைவனா நிற்கிறான். ஒட்டுமொத்த உலக குஃபாருக்கு தலைவன் யாரு? இறுதி காலத்தில் அவன் தான் தலைவன். அத்தனை கூட்டத்தை வழி, ஒரு முட்டா கூட்டத்தை அத்தனை பேர் வழி நடத்துறான். இவனுக்கு எவ்வளவு புத்தி இருக்கணும்? அவன் அவ்வளவு பெரிய புத்திசாலி. அந்த இதுலலாம் ஆற்றல் உள்ளவன் தான். இதுல நம்மளோட பெரிய புத்திசாலி, நம்மளோட பெரிய பைல்வான் அப்படி கூட சொல்லுங்க. எதை சொல்லக்கூடாது? அல்லாவின் ஆற்றல் தஜ்ஜாலுக்கு இருக்குன்னு சொல்லாதீங்க. நபிமாருக்கே கிடையாதுங்கிறேன். இவ்வளவு தெளிவாக நான் சொல்வது என்னன்னா, நபிமாருக்கு கிடையாது. நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறந்தவரை உயிர்ப்பித்தார். தன் தாயாரை உயிர்ப்பிக்க முடிஞ்சுதா? நாளைக்கு மௌத்தாவார் அவரால் அவரை உயிர்ப்பிக்க முடியுமா? கிடையாது. அப்ப வந்து என்னன்னா, அங்க நடந்ததெல்லாம் ரப்பு நடத்தினான், இங்க நடந்த மாதிரி காட்டிட்டாங்க. உங்களுக்கு புரியறதுக்கு சொன்னா, வீட்டுல சில பெண்கள் என்ன பண்ணுவாங்க, பக்கத்து வீட்டு சாப்பாடை கொண்டு வந்து கொடுப்பாங்க, தான் செஞ்ச மாதிரி காட்டுவாங்க, அம்மா செஞ்சு கொடுத்துருப்பாங்க, நான் தாங்க செஞ்சேன், நல்லா இருக்குதா அப்படி காட்டுவாங்கல்ல. இதுதாங்க நடக்குது. தஜ்ஜால் செய்யறது என்னது? அல்லாஹ் செஞ்ச சாப்பாடை நான் செஞ்ச மாதிரி காட்டுவான், நான் தான் செஞ்சேன் அப்படின்னு. ஈமான் கொண்டவர்களுக்கு தெரியும் இவன் ஒண்ணும் கிடையாதுன்னு. காஃபிர்களுக்கு தெரியும் இவன் தான் செஞ்சிருக்கான் போல நினைச்சு போயிருவாங்க. இதுதான் நடக்குமே தவிர தஜ்ஜாலுக்கு எந்த ஒரு ஆற்றலும் இல்லைங்கிறத நினைவுபடுத்திக்கிறேன்.